தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவினரிடம் கேட்கக்கூடாத இரண்டு கேள்விகள் எது தெரியுமா? திமுகவினரிடம் கேட்கக்கூடாத இரண்டு கேள்விகள் எது தெரியுமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பொதுவாக எல்லா கேள்வியும் எல்லாத்திலையும் கேட்கலாம், எல்லா கட்சியினரும் கேட்கலாம். ஆனால் திமுக காரவங்கள்ட்ட மட்டும் ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்கக்கூடாது. அதை கேட்டால் அவங்களுக்கே பதில் சொல்ல தெரியாது. அது என்ன கேள்வி? அப்படி என்ன கேள்வி அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாம், ரெண்டு கேள்வி. முதல் கேள்வி, திமுகவினரிடம் கேட்கக்கூடாத முதல் கேள்வி என்னென்னா, உனக்கு எத்தனை பொண்டாட்டி இருக்குது? அது கேட்கக்கூடாத கேள்வி. இரண்டாவது கேள்வி, உனக்கு சொத்து எவ்வளவு இருக்குது? இது கேட்கக்கூடாத ரெண்டாவது கேள்வி. ஏன்னா அந்த ரெண்டு கேள்விக்கு அவங்க உண்மையான பதில் சொல்ல முடியாது. உனக்கு எத்தனை பொண்டாட்டி இருக்குது அப்படின்னு சொன்னால் ஊர் பூரா பொண்டாட்டி வச்சுருக்காங்க, அதான் உண்மை. இன்றைக்கி அண்ணாதுரை பேருக்கு ஒரு கல்யாணம் முடித்து அந்த அம்மா ராணியம்மா இருந்துச்சு, பானுமதி உள்ளிட்ட பல மனைவிகள் இருந்தாங்க. அதே மாதிரி கருணாநிதி, அவருக்கு 3 மனைவிகள் அங்கீகரிக்கப்பட்ட மனைவிகள், அது போக நிறைய மனைவிகள் இருந்துச்சு. அதே மாதிரி திமுக அன்பழகன், அவருக்கு 2 சம்சாரம், நிறைய மனைவிகள் இருந்தாங்க. இன்றைக்கி தமிழக அமைச்சர்களுடைய நிலைமையும் அதே மாதிரி தான். பாராளு டிஆர் பாலு இருக்கார், அங்கீகரிக்கப்பட்ட மனைவி 2 மனைவி, நேற்று ஒரு மனைவி இறந்துட்டாங்க. ஆக திமுகவினரிடம் கேட்கக்கூடாத முதல் கேள்வி, உனக்கு எத்தனை பொண்டாட்டி இருக்குன்னு கேட்கக்கூடாது. ஏன்னா ஊர் பூரா அவங்க பொண்டாட்டி வச்சுருப்பாங்க. திமுகவினிடம் கேட்கக்கூடாத ரெண்டாவது கேள்வி, உனக்கு சொத்து எவ்வளவு இருக்குது அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அவங்க சொத்தை அவங்களாலேயே கணக்கிட முடியாது. அந்த அளவுக்கு கொள்ளையடித்து கோடி கோடியாக சொத்து சேர்த்துருக்காங்க. இன்றைக்கி சென்னையில் ஒன்றுக்கு இருப்பதற்காக ஜிப்பை திறந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடம் கருணாநிதி மு க ஸ்டாலினுடைய மருமகன் சபரீசனுடைய இடமா தான் இருக்கான். சென்னையில் ஒரு ஒன்றுக்கு நெருக்குது, ஒரு காலி இடம் இருக்குது, ஒன்றுக்கு இருப்போம் அப்படின்னு சொல்லி பைக்கை நிப்பாட்டிட்டு ஜிப்பை திறந்தோம்னா, ஐயோ இங்கே இருக்காதீங்க, இந்த இடம் வந்து மு க ஸ்டாலின் மருமகன் சபரீசன் அவருடைய நிறுவனமான ஜி ஸ்கொயருக்கு சொந்தமான இடம் அப்படிங்கிறாங்களாம். அந்த மாதிரி திமுகவினர் கோடி கோடியாக கொள்ளையடிச்சு சொத்து சேர்த்துருக்காங்க. அதனால் திமுக கிட்ட போய் திமுகவினரிடம் உனக்கு எத்தனை கோடி, உனக்கு எவ்வளவு சொத்து இருக்குது அப்படின்னு கேட்டால் அவங்களால பதில் சொல்ல முடியாது. ஆக திமுகவினிடம் கேட்கக்கூடாத ரெண்டு கேள்வி, உனக்கு எத்தனை பொண்டாட்டி இருக்குது முதல் கேள்வி, ரெண்டாவது கேள்வி உனக்கு சொத்து எவ்வளவு இருக்குது. இந்த ரெண்டு கேள்வியும் தப்பித்தவறி அவங்ககிட்ட கேட்டுறாதீங்க, ஏன்னா அவங்களாலேயே பதில் சொல்ல முடியாது.